தமிழக மக்களே அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சில போக்குவரத்து கழகத்தில் கேட்கக்கூடிய கேள்விகளை பொறுத்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் நம்முடைய சேனலுக்கு புதிபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ வீடியோவோட இறுதியில் போக்குவரத்து கழகத்தில் சில முக்கியமான தகவல் குறித்து வீடியோவில் பார்க்கலாங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களை காலி பணியிடங்களை உண்டான அறிவிப்பை வெளியிட்டாங்க டிஎன்எஸ்டிசி தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டரை அதிக அளவில் எடுக்கிறதுக்கு உண்டான அறிவிப்பு வளர்ந்தாச்சுங்க ஸோ அப்ளிகேஷனும் ஸ்டார்ட் ஆயாச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எழுத்து தேர்வு நடத்துவாங்க எழுத்துத் தேர்வில் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் சில முக்கியமான விதிகள் திருத்தங்கள் இதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் ஸோ நம்முடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல்கள் அனைத்துமே வழங்கப்பட்டு வருகிறது ஸோ மெட்டீரியல் வேணுன்றங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க பொது விழிப்புணர்வு ஓட்டுநர் கோட்பாடுகள் மற்றும் மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு மோட்டார் வாகன சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட மத்திய அரசின் மோட்டார் வாகன விதிகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மோட்டார் வாகன சட்ட திருத்தம் மோட்டார் வாகன சட்டம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் இயக்க ஊர்திகளுக்குண்டான ஒரு சட்ட திருத்தத்தை மாற்றிருக்காங்க ஓட்டுநர் கோட்பாடுகள் ஓகேங்களா இந்தியாவில் வேக வரம்புகள் பழைய வாகன அழிப்பு கொள்கைகளுக்கு இது உண்டான திட்டம் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸோ போக்குவரத்து சாலை பாதுகாப்பு விபத்திற்கான நஷ்ட ஈடு மற்றும் ஓட்டுநர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் என்னென்ன ஸோ முதலுதவி சான்றிதழுடைய பயன்கள் என்னென்ன முதலுதவி குறித்து விடை போக்குவரத்து சைகைகள் ஓகேங்களா என்ஜின் பழுதுகளும் பழுது நீக்குகளும் சில வாகனங்களுக்கான முன்னுரிமையை கொடுத்துருக்காங்க போக்குவரத்து கல்வி பயன்படும் சொற்கள் ஓட்டுநர்களுடைய நற்பண்புகள் திறன்கள் மற்றும் உணர்வுகள் ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் அடங்கும் ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டெக்டரை அதிகளவில் எடுத்துகிட்டு வராங்க அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே விண்ணப்பிக்கலாம் இன்னும் போயிட்டு விண்ணப்பிச்சுக்கோங்க ஏப்ரல் இருபத்தொன்று கடைசி தேதி அது மட்டுமே இல்லாமல் டிரைவர் கண்டெக்டருக்கு கண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் வினாக்கள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க பொறுத்தது நாம் பார்க்கலாம் கம் கண்டக்டரை உடனடியாக விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு நல்ல தொகையோடு நான் உங்களை நன்றி வணக்கம்